கருணை புரிவா ஆனந்தப்பா. ஓய்
ஓய், செங்காலி மகன் ஆத்திர வந்துட்டாங்க.
ஓய் சர்மா, போய் காப்பாத்துமையா.
ஐயோ, நானா?
ஏன் முழுகிடுவேன்னு பாக்குறீரா?
நான் முழுகினா கூட பரவாயில்ல நானும். அப்புறம் எங்க ஆத்துல எல்லாரும் தலை முழுக முடியாது ஆயிரமே இருந்தாலும் பயப்படுறேன். ஓய் ஓய், நீரே போய் காப்பாத்திருக்கணும். ஏன் முடியுமே பயப்படுறீரா?
நான் முழுகாம பரவாயில்ல, எங்க ஆட்டுக்காரி முழுகாம இருக்கா.
பேசாம இருந்தானு பருவ பொண்ணுனா காப்பாத்திருப்பேன், பச்சை குழந்தை தானே. ஓய், அங்க பாத்தீரா?
எவனோ ஒருத்தன் லால் பாயவானே. யாரு?
நம்ம ரங்கமணி.
என்னமா நீ ஓய்? அவனை தொட்டுட்டானே.
அடடடடடடா.
அம்பி, இப்படியே ஆத்துக்கு போயிடாதா, நீ காப்பாத்து வா.
சேரியில இருக்கிற செங்காலி மகன்டா. ஏய் ரங்கமணி, தொட்டதுதான் தொட்டுட்ட, அப்படியே ஆத்துல ஒரு முழுக்கு போட்டுட்டு போயிடுறான், தோஷமெல்லாம் போயிடும்டா.
தண்ணியில முழுகினா மட்டும் தோஷம் போயிடுமா? அது எப்படி மாமா? இந்த தண்ணியில தானே அந்த ஹரிஜன பையன் விழுந்தான், அதுக்கு மட்டும் தோஷம் இல்லையா?
ஜலத்துக்கு எதிராக தோஷம், கங்கையில மூழ்கினா பாவமெல்லாம் போயிடும்னு சொல்லுவாரோ இல்லையோ?
ஓஹோ, இந்த தண்ணியில முழுகினா தோஷம் போயிடும், கங்கை தண்ணியில முழுகினா பாவம் போயிடும்.
ம்.
ஆனா எந்த தண்ணியில முழுகினாலும் உயிர் போயிடும். அது தெரியுமோ?
ஏ அம்பி, ஆச்சாரம் ஒண்ணு இருக்கு, அதை மறந்துடாதடா.
ஆச்சாரம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நல்ல வழின்னு அர்த்தம். அந்த நல்ல வழி மேல எதுக்கு பழி போடுறேன்? பேசாம போங்க.
ஓய் பஞ்சு, பாத்தீரா நேத்து முளைச்ச காணா என்னமா பேசிட்டு போறான்.
அவனை சொல்லி குத்தவில்லை, அவன் தோப்பனால் அவனுக்கு மீச வைக்க விட்டதே தப்பு. அத முறுக்கண்டு சதா பேசிட்டு இருக்கான் கிறுக்கு பையன்.
ஓய் பஞ்சு, சுப்புடு என்ன இவனை இப்படியே விடப்படாதுங்கணும். முதல்ல வார்த்தை போய் எல்லாத்தையும் சொல்ல பண்ணும்.
ஏண்டா, உனக்கு என்ன தைரியம் இருந்தா நீ அவகிட்ட அப்படி பேசிட்டு வந்திருப்ப? ஏதோ ஒரு குழந்தையை காப்பாத்துறதுக்கு நடு வெள்ளத்துக்கு போன நீ பெரியவா சொன்னதுக்காக ஒரு முழுக்கு போட்டு வந்துடக்கூடாது.
இந்த மாதிரி போலியோ வாழ்றது எனக்கு பிடிக்காது சித்தப்பா. சாக போறவனை காப்பாத்த இறக்கம் இல்லாதவா சந்தியாவந்தனம் பண்ணதுலயும் சாஸ்திரோக்தமா வாழ்றதுலயும் அர்த்தமே இல்லை.
அவன் காப்பாத்துறே இல்ல, அதை பத்தி உனக்கு என்னடா?
நான் ஸ்நானம் பண்றேன் இல்ல, அதை பத்தி அவனுக்கு என்ன?
நல்லா இருக்குடா. நாளைக்கு நோக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா உன்னை நம்பி எங்காட்ட விட்டுட்டு போயிருக்காரு உன் தோப்பனார். அவர் வந்து எங்காட்ட கேக்குறச்ச நாம இப்படி பொறுப்பு இல்லாம பதில் சொன்னா ரொம்ப வச்சுக்கலாம். பாருங்க, நாளைக்கு உங்க அண்ணாவுக்கு ஒரு கருதாசி எழுதி போட்டுட்டு இவரை பேசாம ரயில் ஏற்றி விடுங்கண்ணா, நம்ம பாரம் கழியட்டும்.
ஏண்டி காமாட்சி, யாரு ரயிலேத்தி விட சொல்ற? இந்த ஆத்த விட்டு போக வேண்டிய ஒரே ஜீவன் நான் தான். காசிக்கு போகணும், கங்கையில தீர்த்தம் ஆடணும், அங்கேயே கட்டையை போடணும். அப்பதான் போற கதிக்கு புண்ணியம்.
அம்மா, நீ புண்ணியம் தேடுறது இருக்கட்டும், ஆனா உன் பேரை என்ன பண்ணிட்டு வந்து நிக்கிறான் தெரியுமா இல்லையா?
தெரியும்டா. ஆத்த ஜலத்துல விழுந்த ஹரிஜன பையனை காப்பாத்திட்டு வந்திருக்கான், அவ்வளவுதானே. இதுல என்ன தப்பு?
அது சரி, தீட்டு போக ஒரு முழுக்கு போட்டு வந்தா என்ன குறைஞ்சிடும்?
கனகு, ஆத்மாவுக்கு எதிராக தீட்டு ஹரிஜன் ஒதுக்கியிருந்தோம்னா நமக்கு ஒரு ஆழ்வார் கிடைச்சிருப்பாரா? நாலாம் ஜாதின்னு விட்டுருந்தோம்னா நமக்கு ஒரு நாயன்மார் கிடைச்சிருப்பாரா?
அதுக்காக அதுவும் இதுவும் ஒண்ணா?
எல்லாமே ஒண்ணுதாண்டா. ஹரிஜன் கருப்பு நிறமாச்சேன்னு நம்ம ஒதுக்கிடக்கூடாதுன்னு தான் பகவான் கண்ணனே கரும நிறமா காட்சி தர.
சரிதான், உன்னை கொஞ்சம் பேச விட்டா ஒரு பிரவச்சனமே பண்ண ஆரம்பிச்சிருவியே.
தம்பி, நீ ஏன்டா நின்னுட்டு இருக்க? சித்திரானம் பண்ணி வச்சிருக்கேன், வா சாப்பிட போலாம் வா.
கௌரி, இது வந்துட்டேன்டி. ஏண்டி இவ்வளவு நேரம்? வாங்கடி போலாம். ஹே கௌரி, இந்த சௌரி குடி. ஆமா, ரமா எங்கடி? ரமா இன்னைக்கு வரமாட்டா. ஏண்டி? வாங்கடி, அங்க போய் பார்க்கலாம். ம். ஏய் என்ன சத்தம் இங்க? போய் உட்காருங்க.
எங்கடா வாத்தியாரு?
எங்கேயோ போயிட்டாரு.
காலையில கடவுள் வாழ்த்து பாடாம கலாட்டாவா பண்ணிட்டு இருக்கீங்க. டேய் ரவி, நீ கடவுள் வாழ்த்து பாடு.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையால் வாட வேண்டும்.
உட்காரு.
கடவுள் பாட்டு பாட சொன்னா காதல் பாட்டா பாடுற? டேய் கோபி, நீ பாடு.
கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய்
போதும் போதும் உட்காரு. இதுக்கு மேல கேட்டா நேக்கே பக்தி போயிடும் போல இருக்கு. உம் சித்தர் பாட்டுக்கு பதில் சினிமா பாட்டு சொல்லி கொடுக்கறாரா? இப்போ நான் சொல்றதை நீங்க பாடுங்க. ம் மூஷிக வாகன கஜானனா,
மூஷிக வாகன கஜானனா,
மோதக ஹஸ்தே கஜானனா,
மோதக ஹஸ்தே கஜானனா,
விக்ன விநாயக கஜானனா,
விக்ன விநாயக கஜானனா,
பாத நமஸ்தே கஜானனா,
பாத நமஸ்தே கஜானனா.
ம் இதுதான்டா கடவுள் வாழ்த்து. பாடிண்டே இருங்க. ம்
மூஷிக வாகன கஜானனா, மூஷிக வாகன கஜானனா.
ஆஹா, பாத்தலாடி, அங்க பசங்களை ஆட விட்டுட்டு வாத்தியார் இங்க வந்து வாய பொளந்துட்டு தூங்கிட்டு இருக்க.
சும்மா விடாதடி.
பாத்துட்டே இரேன். இப்ப என்ன பண்ற பாரு. தூக்கமா தூக்கம், தூங்கவா தூங்குற? இருங்க.
என்ன இது, இங்க வந்து கக்க புக்குன்னு சிரிச்சுட்டு இருக்க? தூக்க கலக்கத்துல மோகினி பிசாசோன்னு பயந்துட்ட. உன்னை பார்த்த பிறகுதான் நரிமுகத்துல முழிச்சிருக்கேன்னு புரிஞ்சுட்டேன்.
நரிமுகத்துல இல்ல மாமா, கரிமுகத்துல முழிச்சிருக்கேன்.
அப்படின்னா
ஆஹா, ஐயோ ஐயோ, என்ன அழகு, என்ன அழகு. வாங்கடி.
ஓய் கல்வா,
என்ன காணும் நடு ஜாமத்துல நாய் ஊழையிற மாதிரி காதல வந்து கத்துண்டுச்சு. என்ன காணும்?
பல்லே இல்ல, என்ன சிரிப்பு வேண்டிருக்கு, என்னத்தை கண்டுட்டு?
என்ன காடுது ரெண்டு பேரும் ஐயனார் சில போல இருக்கானே.
அறிவு இருக்கா? ஐயனார் எனக்கு சரி, உடம்பு இருக்கு, இவருக்கு
சரி பையன் நேரம் வச்சுப்போம். ஏங்கானு அதுவா முக்கியம். ரெண்டு பேரும் முகத்துல என்னங்கானு அது தெரியறது நேக்கு மூக்குக்கு கீழே குழைச்சு பூசினா மீசையாகாதுங்கானு தானா முளைக்கணும்.
மூக்கு ரெண்டு பேர் முகத்திலேயுமா?
ஆமா.
இது யார் செஞ்ச வேலை?
இந்த அக்ரஹாரத்துல ஒழுங்கா கோலம் போட தெரிஞ்சவன் அந்த கங்கா ஒட்டிதான். அவதான் நம்ம முகத்துல இந்த கோலத்தை போட்டிருக்கான்.
கங்கா, எங்க முகத்திலேயா கரிய பூசற? இரு இரு, ஓ முகத்துல கரிய பூசற, உன் தோப்பனார் முகத்துல கரிய பூசற. அப்படி பூசல நான் பஞ்சு இல்ல.
ஏண்டா பாளையத்தான், உனக்கு பொண்ணு பார்க்க போனியே, என்னடா ஆச்சு?
ஏன் சாமி அதை ஏன் சாமி கேக்குற? பொண்ணு பார்க்க போனா வாசல்ல ஒரு வயசானமா நின்னுந்தாங்க. என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. ஒண்ணு இல்லைங்க, பொண்ணு பார்க்க வந்திருக்கிற அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த அம்மா குழந்தை மாதிரி வைக்கப்பட்டு உள்ள ஓடி போயிட்டாங்க.
அந்த அம்மா ஏன்டா உள்ள ஓடினாங்க?
அப்புறம் தான் சாமி தெரிஞ்சது அந்த அம்மா தான் பொண்ணா.
அட கிரகச்சாரமே. அப்புறம்
அப்புறம் என்ன, அங்க எடுத்த ஓட்டம் ஆள பார்த்தோன்னு நின்ன.
அங்க யார பார்க்க நின்ன?
அதான் சாமி சின்பாட்டம் மூசுண்டமா தான் அண்ணில இல்ல.
அணில ஓனான விஷயத்தை சொல்ற.
அந்த ஊர்ல ஒரு பொண்ணுக்குன்னு சொன்னாங்க. சரி வந்தாங்களா அதையும் போய் பார்த்தலாமேன்னு அங்க போய் பார்த்தேன். பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்தது. சரி இதையே முடிச்சலான்னு பாயில உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு கையில மோதிரத்துன்னு வந்தா. கபால்னு பாஞ்சு வாங்கினேன். அந்த பொண்ணு என்கிட்ட, ஏங்கோ உங்க புள்ள வரலையா அப்படின்னு கேட்டா. புள்ளையா அப்படின்னு. ஆமாங்க நீங்க தானே மாப்பிள்ளைக்கு அப்பா அப்படின்னு கேட்டா சாமி.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, ஏற்கனவே சொன்ன வயசான கேஸ், அதான் நம்ம கரெக்டுன்னு அதையே பேசி முடிச்சுட்டேன்
நமஸ்காரம் அண்ணா.
நமஸ்காரம், வாங்க உட்காருங்க. என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல
சாமி. அப்ப நான் வரேங்க.
போயிட்டு வா. சொல்லுங்க.
நம்ம கங்காவோட கல்யாணத்தை காலகாலத்துல நடத்தலான்னு தீர்மானிச்சோம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
அது விஷயமா தான் சித்த உங்கள்கிட்ட பேசணும்.
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, ஆத்துக்காரி பேர்ல ஒரு காணி நல்லா இருக்குன்னு.
மஞ்சக்காணி நிலம்.
ஆமா, அதை உங்க மூலியமா வித்து கொடுத்தேன்னா கங்காவோட கல்யாணத்தை நடத்த ஒத்தாசியா இருக்கும்.
மஞ்சக்காணி நிலத்தை விற்க சொல்றீரே, அதுதான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓய்,
என்ன செய்யறது, விளையிற மண்ணை விட வாழ போற பொண்ணுதானே நமக்கு முக்கியம். அவ புக்காத்துல பெத்து சுகமா இருந்தான்னா அதுவே எனக்கு சொத்து சுகம் எல்லாம்.
என்னப்பா என்ன இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லம்மா, நம்ம கங்கா கல்யாண விஷயமா சொல்லிட்டு இருந்தார். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க சொன்ன விஷயத்தை பத்தி சீக்கிரமா ஒரு நல்ல முடிவு எடுத்துருவோம். என்ன அம்மா, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், நான் வரேன்.
நம்ம கங்காவுக்கு வரம் பார்த்தாச்சா?
ஆமா, அபிராமியோட அத்திம்பேரோட புள்ள கோவில்ல அர்ச்சகரா இருக்கான்.
அர்ச்சகரா? நன்னா யோஜனை பண்ணினதுக்கு அப்புறம் எதையும் செய்யடாப்பா. பாவம் கங்கா, பிறந்தாத்துல தான் எந்த சுகத்தையும் அனுபவிக்கல, போற இடத்துலயாவது நிம்மதியா இருக்க வேண்டாமா? முப்பது ரூபாய் சம்பளமும் மூணு வார பிரசாதமும் கொண்டு வர ஒருத்தனுக்கு வாக்கப்பட்டு என்னடா பிரயோஜனத்தை பார்க்க போறாவ?
நம்ம கையில என்ன மாமி இருக்கு? ஏதோ என் சக்தி அனுச்சார வரன் பார்த்தேன். அவ பிராப்தம் எப்படியோ பகவான் அவளை யாரோட முடிச்சு போட்டிருக்க.